மீளாதோ என் வசந்தம். ஆசிரியர் உஷாந்தி, வாசிப்பவர் கீர்த்தனா. போன பகுதியில் நம்ம பிரவீனுக்கும் தெய்வாவுக்கும் இடையில ஒரு சின்ன பனிப்போர் போயிட்டுருக்குது அப்படின்றத பார்த்தோம். இந்த பனிப்போர் முடிவுக்கு வருமா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்க வாங்க கதைக்குள்ளே போகலாம். அவளை விட்டு ஒரு நிமிடமும் விலகாமல் தெய்வீகன் அடைக்காக்க, அவளை நெருங்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் பிரவீன் தவிக்க, நடமாடும் நிலையில் இருந்த பிரசாந்தி தான் மாறி மாறி சமாளித்து கொண்டிருந்தாள். பிரவீன், நீங்க வீட்டுக்கு போயிட்டு பின்னேரம் வாங்களேன், இவ்வளவு பேர் இருக்கோமே. மாட்டேன் என்பது போல தலையை இடமும் வலமும் அசைத்துவிட்டு இருக்கையில் அமர்ந்து கொண்டவன் தலையை கைகளில் தாங்கிக் கொண்டான். அவன் வேதனையை தாங்க முடியாதவளாய் தானும் அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள் பிரசாந்தி. நல்ல வேளை நான் அந்த நேரம் இல்லை, இப்பவே என்னால் தாங்க முடியல, அவளையும் பயப்படுத்தியிருப்பேன். தேங்க்ஸ்மா. அவனையே நீண்ட நேரம் பார்த்தவள், பிரவீன், இது சின்ன பிள்ளை சண்டை, அவளுக்குன்னு ஒருத்தர் வந்துட்டார், இனிமேல் நாம கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும். நீங்க ஏன் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு இன்னும் தேவாண்ணா அவளுக்கு மேட்ச் இல்லைன்னு தோணுதா? பைத்தியம்தான் உங்களுக்கு. முன்னாடி இருந்தது, ஆனா இப்போ இல்லை. பிரச்சனை அதில்லை, அவளை என்னால் இப்படி பெட்ல பார்க்க முடியலை. சின்ன பிள்ளையிலிருந்தே நான் கொஞ்சம் ஷை தான். எனக்காக பசங்களோடு தானும் வந்து விளையாடி எனக்கு நம்பிக்கை கொடுத்து என்னையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாத்தினவ. எங்க வீணாக்காவை விட நான் இவ மேலே தான் பாசம் வச்சிருக்கேன். தலைமுடினா எவ்வளவு உயிர் தெரியுமா அவளுக்கு? சின்னதாக கிண்டல் பண்ணாலும் ஒரே அறைதான். இப்போ ஒன்றுமே இல்லாமல் படுத்திருக்கிறதை பார்க்குறப்போ தாங்க முடியலை, அவ பக்கத்தில் இருக்கவும் முடியலை. கைகளால் முகத்தை இறுக மூடிக்கொண்டான் பிரவீன். அணுவுடன் பேசுவதற்காக போன் எடுத்துக்கொண்டு வெளியே வந்த தெய்வீகன் கால்கள் வேரோடி போக அப்படியே நின்றான். பின் சற்று நேரத்தில் வெளியே வந்து, ராசிமா வெளியே போறேன், வர லேட்டாகும், பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு சென்றவன் அன்று மாலை வரை வரவில்லை. பிரவீனும் அவளை விட்டு நகரவில்லை. ஏய், கொஞ்ச நேரம் தூங்குமா, சொல்றேன்ல. தூக்கம் வராம எப்படி தெய்வா தூங்க முடியும்? அதுக்காக இப்படி முழிச்சுக்கிட்டே இருக்கிறதா? டேப்லெட்ஸ் எடுக்கும்போது நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். நீங்க இப்படி உட்காருங்களேன். அவளது கட்டிலில் அவள் கை காட்டிய இடத்தில் அவன் கால் நீட்டி அமர, இவள் அவனுடைய வயிற்றை அணைத்து நெஞ்சில் தலையை வைத்து கொண்டாள். ஏய், கொஞ்சம் தள்ளி உட்காருடி, யாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? வாய்தான் பேசியதை தவிர கைகள் அவளை சுற்றி வளைத்து கொண்டன. மேலும் அவன் நெஞ்சோடு ஒட்டி கொண்டவள் அவன் தாடையை பிடித்து ஆட்டினாள். அனு என்னை கேட்டாளா? உனக்கு கல்யாணமானு கேட்டா. ஹஹா, what?
அபி, புவி கல்யாணத்துக்கு புவி பாட்டி எல்லாம் அழுது ஆளுக்கு ஒரு புறம் ஓடினோம்ல, அதான் நாங்கள் கொழும்பு வந்தது அழுதது எல்லாத்தையும் வச்சு உனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு மற்ற ரெண்டு பேருக்கும் சொல்லியிருக்கான். அப்புறம் தன்னை விட்டுட்டு எப்படி போகலாம்னு அவ ஒரே அழுகை. அப்பா, அப்புறம் உனக்கு உடம்பு சரியில்லை, நாளைக்கு அழைச்சிட்டு வர்றேன்னு சமாதானம் பண்ணியிருக்கேன். அவளுடைய கைகள் தானாக தலையை தடவ அவன் அக்கைகளை பற்றி கொண்டு, குழந்தடியவ சமாளிச்சுக்கலாம் பாரு, இப்பவே உனக்கு முடி வளர ஆரம்பிச்சிருச்சு, குத்துது. ஹஹா. அவன் கைகளை விலக்கிவிட்டு அவனை முறைத்தவள், நிஜமா தெய்வா, இந்த குண்டன் வளர்ந்தா என்ன பண்ணுவானோ, பவிக்கா ரொம்பவே கஷ்டப்பட போறா, அச்சு அசல் சாத்வியோட வாரிசு அவன். ஹஹா. மொபைலை மறுபடியும் எடுத்து பார்த்தவள் அவன் சிரிப்பில் கலந்து கொள்ளவில்லை. என்னம்மா? சாத்வி என் கூட பேசவே மாட்டேங்கிறான் தேவா, கலங்கிய கண்களுடன் அவனிடம் முறையிட்டாள் நித்து. அவன் கோபம் நியாயம்தானே கண்ணம்மா, நீ அவனை ஃப்ரெண்டா கூட நினைக்கலன்னு நினைக்கிறான். அவன் எல்லாத்தையும் உன்கிட்ட ஷேர் பண்ணிக்கும்போது நீ தனியா போனது அவனுக்கு ரொம்ப கோபம். நீயே சொல்லு, அவன் இடத்துல நீ இருந்தா உனக்கு கோபம் வராதா? வரும் தான், ஆனா அப்ப எனக்கு வேற எதையும் யோசிக்க தோணல. சரிதான், எல்லாத்தையும் அவசரத்துல பண்றது இப்போ அழு. ஏய், சதா ரொம்ப நாள் கோபமெல்லாம் இருக்க மாட்டான், வருத்தப்படாதே. ஆமா, புவிக்கிட்ட பேசுனியா? ஸ்கைப்ல. என்ன சொன்னா? ரொம்ப திட்டிட்டு கட் பண்ணிட்டா. அப்புறம் தானே எடுத்து பேசினா. அடுத்த நாள் காலை குடும்பமே ஓடி ஓடி பயண ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தது. இனியா வீட்டு ஹாலில் அமர்ந்திருக்க ஜன்னல் அருகே பிரவீன் நின்று கொண்டிருந்தான். அவளுக்கு அழுகையாய் வந்தது. பிரசாதி வேறு அவர்களுடன் கிளம்புகிறாள். இவன் இங்கே தனியே என்ன பண்ணுவான்? அழைத்து போக ஆசையாய் இருந்தது. ஆனால் உரியவன் அழைப்பது நடக்கிற காரியமா? இனி காலம் காலமாய் அவர்களின் கதை இப்படித்தான் ஆகப் போகிறதா? காதலனை தந்துவிட்டு நண்பனை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டாயா கடவுளே? அப்போது தன் நீல நிற ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட்டின் கைகளை சரிப்படுத்தியபடி வந்த தெய்வீகன் அவர்கள் அருகே நின்றான். பிரவீன், இங்க தனியா என்ன பண்ண போற? வீட்டில் மற்றவங்க வர்ற மட்டுமாவது எங்க வீட்டில் இருக்கலாமே, இவளுக்கும் சந்தோஷமா இருக்கும். மகிழ்ச்சியில் வாய் பிளந்த பிரவீன் அவனையே பார்க்க, அவளுக்கு பிடிச்ச எதையும் என்னால் வெறுக்க முடியாது தம்பி, நீ வர்றது எனக்கும் சந்தோஷம்தான் என்றபடி அவனை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தவன் தெய்வீகன்.
மச்சான் என்றபடி ஓடி வந்து அவனை எதிர்கொண்டவனை இழுத்து தெய்வீகன் தோள்களோடு அணைத்துக்கொள்ள வாய்ப்பிழந்து பார்த்து நின்ற இனியா நானோ நானோ என்றபடி இருவருக்கும் நடுவில் வந்து புகுந்து கொண்டாள். ஒரே சூரியனை சுற்றும் கிரகங்கள் ஒன்றையொன்று வெறுப்பது சாத்தியப்படுமா என்ன? சிரிப்புடன் ஆக்சலரேட்டரை அழுத்தினாள் புவி.
நின்னையே ரதி என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினே. நம்புகள் என் மீது வாரி வாரி வீசனே, நம்புகள் என் மீது வாரி வாரி வீசனே, கண் பாராயோ வந்து சேராயோ கண்ணம்மா.
கிருஷ்ணனின் குரலோடு அவள் மனமும் குலைந்து கொண்டிருந்தது. எப்படா வருவே? இனியாவின் அறுவை சிகிச்சையின் அதிர்வு மொத்த குடும்பத்தையும் சுழற்றி போட்டிருக்க குழந்தைகளோடு புவி ஹட்டான் போயிருந்தாள். அங்கே கிடைத்த தனிமையில் சமீபத்திய அறிமுகங்கள், அன்பு இல்லம் எல்லாவற்றையும் சிந்தித்தாள். வெளிச்சம் அறையில் பட்டாலே உடலை குறுக்கிக் கொண்டு போ போ போயிடு என்று பயந்து விழிகளுடன் கதறும் அந்த அழகு சிறுமி நிலா நினைவுக்கு வருவாள். பார்த்த உடனேயே உடல் மனமெல்லாம் அதிர குழந்தையை அணைத்து ஆறுதல் சொல்ல பரிதவித்து போனவள் நாள் முழுவதும் இருந்து மெல்ல மெல்ல அவளை அணுகி அறைக்குள் நுழையவிடும் மட்டும் அவள் ஓயவில்லை அன்று. என்ன கொடுமை! யாரோ நாய்கள் செய்த தவறுக்காய் எந்த பாவமும் செய்யாத இந்த குழந்தையின் வாழ்வு பாழாவதா? அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. தானும் அதே தவறை செய்ததெல்லாம் மகா முட்டாள்தனமாய் தோன்றியது. அன்றைக்கு அவள் முடிவு செய்தாள். இப்படியான உதவி தேவைப்படும் பெண்களுக்கு மன ரீதியான ஆறுதலை தர அதே படிநிலைகளை கடந்து வந்த அவளை தவிர சிறந்த ஒருவர் இருக்கவே முடியாது. சது தன்னை படிக்கச் சொன்னதன் அர்த்தமும் இப்போது புரிந்தது. கைவசம் நல்ல தொழிலும் கல்வியும் இருந்தால்தானே அவள் தலை நிமிர்ந்து தான் நினைத்ததை செய்ய முடியும். கணவனே ஆனாலும் அவன் கையை எதிர்பார்க்க தேவை வராதே. பவிக்கா 2 நாட்களில் திரும்பி வந்து குழந்தைகளை அழைத்து போய்விட இவள் அன்பு இல்லத்தில் நிலாவுடனேயே நேரத்தை கழித்தாள். இப்படியானவர்களுக்கு முதலில் கொடுக்க வேண்டியது உனக்காக நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை. தேவாண்ணா அவளுக்கு கொடுத்தது, சது எப்போதும் அவளுக்கு கொடுப்பது. சகோதரியாய் அந்த குழந்தை மனதில் நுழைந்து அவளை அமைதிப்படுத்தினாள். பாட்டு, கார்ட்ஸ், குழந்தைகளுக்கே உரிய கவலை கலைப்பணங்களால் ஷாப்பிங் மால், தியேட்டர் என்று நுவரேலியா முழுவதும் சுற்றினார்கள். தனக்கு வேண்டாம் என்று எதையெல்லாம் ஒதுக்கி வைத்தாலோ அந்த குழந்தையை மாற்ற வேண்டும் என்ற வேகம் அதையெல்லாம் மறக்க வைத்து மாற்றியது. முன்பெல்லாம் மக்களை எதிர்கொள்ள பயந்து ஒதுங்கி திரிபவள் நிலாவின் கைப்பற்றியபடி என்னை மீறி அவளை என்னடா செய்து விடுவீர்கள் என்ற நிமிர்வுடன் சுற்றி வந்தாள்.
அவள் இப்போது பாதிக்கப்பட்ட ஒதுங்கித் திரியும் விரக்தியான பழைய புவி இல்லை. அவளின் முன்னே விரிந்திருப்பது புது உலகம், புது லட்சியம். ஆண்டு கணக்கில் காத்திருக்கும் அவள் ஆசை கணவன். என்ன இல்லை எனக்கு? வெளியோரம் தென்பட்ட கிருஷ்ணர் கோவிலில் காரை நிறுத்தி உள்ளே சென்று கண்மூடி நன்றி சொன்னாள். சாகும் வரைக்கும் உனக்கு நன்றி சொல்லிட்டே இருப்பேன் கண்ணா. என் சதுவை எனக்கு கொடுத்ததுக்கு. கஷ்டத்துல இருக்கிற பொண்ணுங்களுக்கு எனக்கு கொடுத்த மாதிரி நீதான் ஆதரவான மனுஷங்களை தரணும். அந்த நிலா பாப்பாவை நான் எப்படியாவது சரி பண்ண என் கூடவே இருக்கண்ணா. மீண்டும் காருக்குள் வந்தவள் மணிக்கட்டை திருப்பி நேரம் பார்த்தாள். ட்ரெயின் வரப்போகுது. மீண்டும் தெருவில் போக்குவரத்துக்குள் அவள் கார் நகர்ந்தது. அன்று சுமார் 10 மணி அளவில் கொழும்பு வெள்ளவத்தையிலிருந்து 2 வாகனங்கள் நுவரேலியா நோக்கி புறப்பட்டன. பத்மன், பாட்டி, சுதா, தாத்தா, பிரவீன், பிரசாதி மினி வேனிலும் தெய்வீகனும் இனியாவும் அவனது காரிலும் வந்தனர். இனியாவின் அருகில் சகல மரியாதைகளுடன் அவளது விக்கும் பயணித்தது. இருவரையாவது தாங்கள் அழைத்துக் கொள்ளலாம் என்று தெய்வீகனின் கோரிக்கைக்கு செவி சாய்க்காமல் மற்றவர்களை மினி வேனில் அடைத்து அது புறப்பட்ட பின்னரே அவள் காருக்குள் வந்தாள். வாய் ஓயாது பேசிக்கொண்டே வந்தவள் அவன் பிரதான வீதியில் சற்றே கவனத்துடன் இருப்பது புரிய தனது கலெக்ஷன்ஸ் பாக்கெட் புக்குக்குள் எல்லாவற்றையும் கலைத்து கொட்டி ஆராய்ந்துவிட்டு அப்படியே கைகளில் அள்ளி உள்ளே போட பார்த்து கொண்டே வந்த தெய்வீகனுக்கு தாங்க முடியவில்லை. அள்ளி போட்டதை திரும்ப எடுத்து அவள் மடியில் போட்டவன் இருந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து அடுக்கு என்று அதட்டினான். முடியாது என்று உதட்டை சுளித்து காட்டிவிட்டு அவள் தூங்குவதைப் போல் பாவனை செய்ய கார் சட்டென்று நின்றது. கண்களை திறந்து பார்த்தவள் கைகளை தலைக்கு பின் வைத்துக்கொண்டு அவன் ஹாயாக சாய்ந்திருப்பதை பார்த்து அதிர்ந்தாள். எதுக்கு நிறுத்தினீங்க? நீ அடுக்கி வைக்கும் மட்டும் நான் காரை எடுக்க மாட்டேன், எனக்கென்ன என்று மறுபக்கம் திரும்பி படுத்து கொண்டவள் 10 நிமிடங்கள் ஆகியும் அவனுக்கு வண்டி எடுக்கும் திட்டமே இல்லை என புரிய மெதுவாய் திரும்பி பார்த்தாள். அவன் மொபைலில் கார் ரேஸ் ஆடிக்கொண்டிருந்தான். நடு ரோடு. கம்பகாவில் இறங்கி எங்கு போவது எனவும் தெரியாது. தனியாக வந்த இருவரையும் காணவில்லை என்றால் பாட்டி தாத்தா என்ன நினைப்பார்கள்? இவனுடன் போய் தனியாக வர ஆசைப்பட்டியே. இப்போது அவன் மொபைலில் இருந்து டாக்கிங் டாம் ஐயோ என்றது. பல்லை கடித்தபடி எல்லாவற்றையும் அடுக்கி வைத்தாள். அடக்கிய சிரிப்புடன் வண்டியை எடுத்தான் தெய்வீகன். சற்று நேரம் உம் என்ற முகத்துடன் வந்தவள் பிறகு திரும்பவும் தொணதொணக்க ஆரம்பித்தாள். அவன் தோள்களில் சாய்ந்து கொண்டு அவன் தாடையை ஆட்டி ஆட்டி அவள் பேசிக்கொண்டு வந்தாள். பாவம், அவன் எப்படி வண்டி ஓட்டுவது? அவள் குரல், பேச்சு, ஸ்வரிசம் அனைத்தும் அவனை இழுக்க ஆள் அரவமற்ற வீதியில் மீண்டும் வாகனத்தை நிறுத்தினான். திரும்ப ஸ்டார்ட் செய்யும் போது அவள் பேச்சு நின்று போய் கன்னங்களில் செந்நிறம் குடியேறியிருந்தது.
நீங்க முன்னாடி மாதிரி கிடையாது, சுத்த மோசம் என்றபடி ஜன்னல் புறம் பார்வையை திருப்பியபடி அமர்ந்திருந்தவள் சற்று நேரத்தில் தூங்கி போய்விட்டாள். அவளை இழுத்து தன் தோள்களில் சாய்த்தவன் மெல்லிய கரோக்கியை ஒலிக்கவிட்டு மீதி 3 மணி நேரங்களில் நுவரேலியா வந்தடைந்தான். கண்ணை கசக்கிக் கொண்டு எழுந்தவள் வீடு வரப்போகுதா என்றபடி நிமிர்ந்து அமர்ந்தாள். மறுபடியும் இங்க வர முடியாதுன்னு நினைச்சேன் தெய்வா. இப்ப திரும்பி வர்றேனும் போது உங்க கூட தனியாதான் என்டர் ஆகணும்னு தோணுச்சு. அதான் அவங்களை அனுப்பி வச்சுட்டேன். அதெல்லாம் முடிஞ்சதில்ல, மறந்துடணும். அதோ வாசல்ல நிக்கிறாங்க 3 பேரும் பாரு. அனு, அபி, அனி மூவரையும் கண்டதும் அவர்கள் தன் தோற்றத்தை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று மெலிதாய் பயம் வந்தது. தெய்வீகன் கை அவள் கையை பற்றி ஆறுதலாய் அழுத்த விக்கை எடுக்க நீண்ட கைகள் அதை தாண்டி சென்று தொப்பியை கைகளில் எடுத்தாள். தெய்வீகன் உதடுகளில் இப்போது புன்னகை. தொப்பியை கையில் வைத்துக்கொண்டு அவள் காரை விட்டு இறங்க அவளை நோக்கி ஓடி வந்த அனு அதிர்ந்து வாய் பிளந்தபடி அப்படியே நின்றாள். சிரிப்பு மாறாமல் அவளை நோக்கி நடந்தாள் இனியா. என்ன சொல்லப் போகிறாள்? எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் பதைபதைப்பாக்க உதட்டு சிரிப்பில் பயம் மறைந்து அணுவை நோக்கி நடந்தாள் இனியா. கண்கள் அவளின் ஒவ்வொரு அசைவையும் தனக்குள் உள்வாங்கின. திகைத்து வாயினால் ஓ வரைந்து குழந்தையின் கண்ண கதப்புகள் தளர்ந்து மெல்லிய சிரிப்பு ஒன்று உதடுகளில் ஜனித்தது. பின் பாய்ந்து அவள் கழுத்தை கட்டிக்கொண்டு பூனைக்குட்டி உரசுவது போல உரசினாள் அனு. இவர்களின் நாடகத்தை வீட்டின் உள்ளும் வெளியும் இருந்து பார்த்திருந்த பல கண்கள் கண்ணீரை உற்பத்தி செய்ய கணங்கள் நிமிடங்கள் ஆயின. உனக்கு உடம்பு சரியில்லையா? ம் தலையில வீக்கம் வந்து அப்புறம் காய்ச்சல். இப்போ பரவாயில்லையா? அவசரமாய் நித்துவின் நெற்றியினை தொட்டு காய்ச்சல் இருக்கிறதா என்று பரிசோதித்தவள் இல்லை என்றதும் இப்போ பரவாயில்ல என்று நிம்மதியானாள். அவள் பிஞ்சு கைகளை பற்றி முத்தமிட்டவள் ஆப்ரேஷன் பண்ணதும் சரியாயிடுச்சுடா செல்லம் என்றாள் குரல் கடைக்க. இப்போது நீல பிளாஸ்டர் மட்டுமே அவள் தலையில் இருக்க அதை மெதுவாக தடவி பார்த்தாள். பின் தலையை சற்றே பின்னோக்கி தள்ளி சில கணங்கள் அவளை ஆராய்ந்தாள். பிறகு வாயை பொத்திக்கொண்டு சிரிக்க ஆரம்பிச்சாள். வேணா, ஏய் சிரிக்காதடி, அடி பின்னிடுவேன். இப்போ தெய்வீகனின் சிரிப்பு சத்தமும் அணுவோடு இணைய திரும்பி அவனை முறைத்து விட்டு எதுக்கடி சிரிக்கிற என்று அணுவின் காதை பிடித்து திருகினாள்.
நீ ரொம்ப அழகா இருக்கே. ஏய் ப்ராமிஸ், வருணுக்கு தங்கச்சி பாப்பா வந்துச்சுல்ல, அது இப்படித்தான் இருக்கும், நேத்து பார்த்தேன். பிறந்த குழந்தையுடன் அவளை ஒப்பிட்டதை கேட்டதும் கண்ணீர் தான் வந்தது அவளுக்கு. அண்ணா அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லாவே இல்லை. அப்போதுதான் அணியையும் அபையையும் கவனித்தாள் இனியா. இதுங்க ரெண்டும் இங்கேயா இருக்குதுங்க? அவளை கண்டதுமே கமெண்ட் அடித்திருப்பார்களே. அதிலும் அபி 10 பக்கம் பேசியிருப்பான். இவ்வளவு நேரத்துக்கு முறைச்சிட்டு வேற இருக்கானுங்க, என்ன ஆச்சு? அனு மெதுவாக அபி தலையில் இருந்த தொப்பியை தட்டிவிட இனியா அதிர்ந்தாள். இருவருக்கும் மொட்டை அடிக்கப்பட்டிருந்தது. மூவரையும் முறைத்துவிட்டு அவர்கள் இருவரும் உள்ளே செல்ல அவர்களின் பாவனையில் சிரிப்பு தான் வந்தது. கேள்வியாய் அவள் தெய்வீகனை ஏறிட, நீ வந்ததும் கிண்டல் பண்ணி கடுப்பாக்குவானுங்கன்னு ரெண்டு பேருக்கும் மொட்டை போட்டு விட்டான் சயந்தன். ரெண்டும் எல்லாரையும் முறைச்சிட்டு உருன்னு சுத்துறாங்க. ஆனாலும் பாவம் அவனுங்க. ஆனாலும் சயந்தனை நான் இப்படி பண்றது வாய்தான் கேட்டதே ஒழிய அவர்கள் தனக்காய் இப்படி பார்த்து பார்த்து செய்வதைக் கண்டு நெகிழ்ந்து விட்டாள் அவள். உறவுகள் எப்பொழுதும் கொடுக்கல் வாங்கல் கணக்கல்ல. தேவையில் இருக்கும் உன்னை தாங்கி மீண்டும் நீயாக உதவுபவைதான் உறவுகள். இதற்கு இரத்த சம்பந்தம்தான் இருந்தாக வேண்டும் என்பதில்லை. அன்பை அள்ளி கொடுக்கும் மனதொன்று போதும். அவளது கையை பிடித்து கொண்டிருந்த அனு, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் என்றாள். சொல்லுடா செல்லம். பின்புற பையிலிருந்து ஒரு சிவப்பு ரோஜாவை எடுத்து நீட்டியவள், என் தேவதையே, என் இனிமையின் முடிக்கூட உன்னை உறுத்தாமல் கண்ணுக்குள் வைத்துக் கொள்வேன். கடந்த காலத்தை மறந்து மன்னித்து விடு. நீயே என் உயிரென உணர்ந்தேன். என் வாழ்வுக்கு அர்த்தம் சேர்க்க வா. மழலை ஆங்கிலத்தில் கடகடவென ஒப்பித்தவள், இனி என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணு என்றபடி அவள் முழங்கால்களை கட்டி கொண்டாள். இனியாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அது அவர்களின் நாடகத்தில் வந்த வசனம். ஏஞ்சலை தொலைத்த ஜொனாத்தன் அவள் தன் வாழ்வை மாற்றி வழிபடுத்தும் போது அவள் மேல் காதல் கொண்டு அரூபமாய் இருக்கும் அவளை மாற்ற வகை தெரியாது உருகும் இடத்தில் வந்த வசனம் அது.
போக போக மாட்டேன் செல்லம் என்று விம்மியபடி அவளை தூக்கி இறுக அணைத்து கொள்ள தெய்வீகன் கரங்கள் அவர்கள் இருவரையும் சுற்றி வளைத்து அணைத்து கொண்டன. இடம் பொருள் காலம் கடந்த அந்த உணர்ச்சி சங்கமத்தில் உருகி நின்றிருந்தனர் மூவரும். ஒரு பக்கம் நித்துவின் கையையும் மறுபக்கம் தேவா கையையும் பற்றி கொண்டு நடுவில் சிரிப்புடன் அனு நடந்து வர மற்ற இருவரையும் மௌனம் விழுங்கி இருந்தது. மனதில் அனு ஏற்படுத்தியிருந்த உணர்வு தழும்புகள் இன்னும் அடங்கியிருக்கவில்லை. நித்து என்றபடி வெகு வேகமாக புவி ஓடிவர இவர்களின் வேகம் சற்றே மட்டுப்பட்டது. ஓடி வந்தவள் இவளை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். சண்டையெல்லாம் ஸ்கைப்பிலேயே முடிந்து விட்டதால் நீண்ட நாட்களின் பின் வீடு வந்தவளை ஆவலாய் வரவேற்கும் உணர்வுதான் இருந்தது இருவருக்கும். நீ எப்போ வருவேன்னு எண்ணிக்கிட்டே இருந்தேன். நிறைய சொல்லணும் உன்கிட்ட. பொய் சொல்லாத, இவளையா நினைச்ச? சதா ஜபம் பண்ணிட்டு இருந்துட்டு இப்ப வந்து அழுக்கிறதை பார். தேவானா, இது நல்லா இல்ல. அவ கூட சேர்ந்து நீங்களும் கெட்டு போயிட்டீங்க. தெய்வீகன் சிரிக்க அவன் சிரிப்பதை மனம் ரசித்தாலும், ஆமா ஆமா, என் கூட சேர்ற முன்னாடி அப்படியே பாலா இருந்தாரு, இப்ப திரிஞ்சு போயிட்டாரு, போடி என்று இருவரையும் முறைத்தாள் நித்து. பின்னே அவனோடு அவள் பட்ட பாடு அவளுக்கு தானே தெரியும். வெளியே இவ்வளவு நேரமும் என்ன பண்றீங்க? உள்ள வந்து பேசுங்க நித்து. பாட்டியின் குரல் அதட்டலாய் ஒலிக்க, ரொம்ப திட்டினா முதியோர் இல்லத்துக்கு சேர்த்துடுவேன் என்று புவி காதை கடித்தாள் நித்து. இருவரும் கண்களால் சிரிக்க தேவா வாய்விட்டு சிரித்தது அனைவருக்கும் கேட்டது. பாட்டி உங்களை பார்த்து சிரிக்கிறார். அவசரமாய் வாயை மூடிக்கொண்டான் தெய்வீகன். மாட்டி விட்டுட்டாளே. சிரிப்பில் துடித்த அவள் கண்கள் இன்னும் அவன் பார்க்க வேண்டியது ஏராளம் என்று அறிவித்தது அவனுக்கு. வாடாமா, வா குட்டிமா. ஹாலில் திரண்டிருந்தவர்களின் வரவேற்பு உள்ளே அழைக்க தலையோடு அறைக்குள் இருந்த முகத்தை தூக்கி வைத்து கொண்டு ஹாலை எட்டி பார்த்த அபி அணியை பார்த்ததும் சிரிப்பு பொங்கி வர ஓரளவு சாதாரணமாக தான் ஹாலுக்குள் நுழைந்தாள் நித்து. சுவரோரம் கை கட்டியபடி முகத்தில் என்றும் இல்லாத கடுமையுடன் நின்று கொண்டிருந்தவனை பார்க்கும் வரை, ஆம், ஒற்றை காலை மடித்து சுவரில் தாங்கி சாய்ந்து கொண்டு உணர்ச்சியற்ற விழிகளால் இவளை பார்த்து கொண்டு நின்றவன் சாட்சாத் சாத்விகனேதான். சாத்வி என்று ஒற்றை சொல் அவள் வாயிலிருந்து வெளிவரும் முன்னர் கண்ணீர் துளிகள் முட்டிக்கொண்டு வெளிவந்திருந்தன. ஓ நீயா? அலட்சியம் சுமந்த வார்த்தைகள் வந்து விழ அவள் கண்களிலோ இப்போது நீரோடை.
வாயை இறுக மூடி கைகள் இரண்டையும் பொத்தி தொங்க விட்டு அவள் நின்ற கோலம் கண்ட அனு தெய்வீகனை விட்டு நகர்ந்து அவள் கைகளை பற்ற முயல புவியை எட்டி பிடித்து அவளை நிறுத்தி கண்களால் செய்கை செய்து அபி இருந்த அறைக்கு அனுப்பினாள். நித்துவை திரும்பி திரும்பி பார்த்தபடி மகள் நடக்க அணுவை பார்த்தபோதும் பதட்டமாய் இருந்தாலே தவிர இப்படி அளவில்லையே என்று அவர்கள் இடையே புகவும் முடியாமல் தவித்தான் தெய்வீகன். ஷ் தேவானா! அவன் பார்க்காதிருக்க கைகளை பற்றி இழுத்து போனாள் புவி. பின்னேயே ஒவ்வொருவராய் மறைந்தனர் வீட்டினர். இப்போது ஹாலில் மிஞ்சியது இருவர்தான். இனியா இதையெல்லாம் உணரும் நிலையிலும் இல்லை. எத்தனை தடவை ஃபோன் அடிச்சேன், ஒரு தடவை கூட பேசணும்னு தோணலையா சாத்வி? எதுக்குமா? நீதான் எனக்கு எதுவும் சொல்றதில்லை, வேற எதுவும் வேணாம். என்னை ஒரு ஃப்ரெண்டா உதவி கேட்க கூட தோணலை உனக்கு. பிறகு நான் மட்டும் எதுக்கு வேஸ்டா? சாரி சாத்வி, நான் வேணும்னு பண்ணலை. அப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. நீ வேறு முக்கியமான செமினார்னு சொன்ன, அதோட தெய்வாவுக்கு நியூஸ் போயிடும்னு தான் நான் சொல்லவே இல்லை. எது எப்படியோ என்னால் இனி பழைய மாதிரி மச்சின்னு பழக முடியும்னு தோணலை. ஸோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது தான் ரெண்டு பேருக்கும் நல்லதுன்னு எனக்கு படுது. இனியா, நீ ஹட்டானிக்கே போயிடு. இங்கே இருந்தால் நமக்கு சண்டை தான் வரும். இனியாவா? அவ்வளோதானா? அவர்களுக்கிடையே இருப்பது அவ்வளவுதானா? பரவாயில்ல சாத்வி, நீ அவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம். நான் ஹட்டானுக்கே போயிடுறேன். உதடுகள் துடிக்க பற்களால் கடித்து அழுகையை அடக்கினாள். தன்மான உணர்வு வெல்ல மேலும் எதுவும் பேசாமல் திரும்பினாள். ஐயோ, இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னு நினச்சா இப்போ சாத்விகன் ஒரு புதிய பிரச்சனையை கிளப்புறான். இப்போ இவங்க சண்டை முடியுமா முடியாதா, இந்த குடும்பம் மறுபடியும் ஒன்று சேருமா சேராதா, இதையெல்லாம் தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் Ammu's Stories. இது மீளாதோ என் வசந்தம். கதையோட இறுதி பகுதியை நோக்கி போயிட்டு இருக்க இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏதாவது கதையோ நாவலோ இல்லை கட்டுரையோ இதே குரலில் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Bye bye.